வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள சில இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ள நிலையில் வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி நடக்கலாம். எனவே பாதுகாப்பு தரப்புகள் விழிப்பாகவே இருக்க வேண்டும் என அம்பிப்பிட்டிய சுமணரத்ன தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி மாளிகை பகுதிகளில் உள்ள வீதிகளில் இருந்த பாதுகாப்பு நீக்கப்பட்டதன் நோக்கம் என்ன? யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் மட்டக்களப்பு பகுதிகளில் இருந்த இராணுவ பாதுகாப்பு அரண்கள் நீக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள சுதந்திரத்தை சிலர் தவறாக பயன்படுத்தி சூழ்ச்சி செய்கின்றனரா என்பது பற்றி பாதுகாப்பு தரப்பினர் விழிப்பாக இருக்க வேண்டும். ஏனெனில் புலிகள் காடு மாறினாலும் அதன் உடலில் உள்ள புள்ளிகள் மாறாது என்பார்கள். ஜனாதிபதி செயலக வீதிகளை திறக்க முடியும் என்றால் திவுடுபதன வீதியை ஏன் திறக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஆபத்து ஏற்பட்டால் அதிலிருந்து மீட்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆயத்தமாக இருக்கின்றார் என முன்னாள் அமைச்சர் வஜ்ர அபேவர்தன தெரிவித்துள்ளார். அனுபவம் இல்லாதவர்களிடம் நாட்டை ஒப்படைக்க மக்கள் எடுத்த தீர்மானத்தினால் இன்று அவர்கள் பெரும் நெருக்கடி நிலையை எதிர்நோக்கி வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் தீர்வு வழங்கப்பட முடியாது காணப்படும் அரிசி மற்றும் தேங்காய் தட்டுப்பாட்டு பிரச்சினைகள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருந்தபோது இருக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடையே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கப்பல் சேவை புத்தாண்டு முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. தமிழகம் மற்றும் இலங்கை இடையே கப்பல் சேவை சுமார் 40 ஆண்டுகால இடைவெளிக்கு பிறகு கடந்த 2023ஆம் ஆண்டு மீண்டும் தொடங்கப்பட்ட நிலையில் வடகிழக்கு பருவமழை காரணமாக தற்காலிகமாக இந்த கப்பல் சேவை நிறுத்தப்பட்டது. இந்த சேவை வாரத்திற்கு 6 நாட்கள் இருக்கும் எனவும் ஒரு சுற்றுக்கான போக்குவரத்து பயணச்சீட்டு செலவு 35,000 ரூபாய் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கப்பல் உரிமையாளர்கள் தெரிவித்தனர். புதிய அரசாங்கம் பதவியேற்று 3 மாதங்களுக்குள் நாட்டை நிலைப்படுத்த அரசாங்கத்தினால் முடிந்ததாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். உள்நாட்டு மற்றும் சர்வதேச தொழில் முனைவோர் மற்றும் முதலீட்டாளர்கள் நாட்டில் நம்பிக்கையை கட்டியெழுப்பியுள்ளதாக தெரிவித்துள்ள அமைச்சர், கடந்த காலங்களில் பங்கு சந்தையும் வலுவான வளர்ச்சியையும் வெளிப்படுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் உள்ள மியன்மார் அகதிகளுக்கு குடிவரவு குடியகல்வு சட்டத்தின் பிரகாரம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதென வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் ஹருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். ஆகவே தேசிய சர்வதேச திட்டங்களின் அடிப்படையில் நாங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானங்களை தேவையான நேரத்தில் எடுப்போம். இதுவரையில் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு ராஜதந்திர நகர்வுகளின் மூலமாக நடவடிக்கை எடுக்கின்றோம். எனவே பொருத்தமான நேரத்தில் இது தொடர்பாக அறிவிப்போம் என தெரிவித்தார். ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ ஊடக பேச்சாளராக சட்டத்தரணி ரவீந்திர மனோஜ் கமகே நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நியமனம் கடந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவினால் இதற்கான நியமன கடிதம் சட்டத்தரணி மனோஜ் கமகேவிடம் இன்று கையளிக்கப்பட்டுள்ளது.
பதில் தலைவரென மற்றும் புதிய தலைவரென கூறினாலும் CVK சிவஞானமே தமிழரசு கட்சியின் தற்போதைய தலைவர் என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தலைவராக அவர் தெரிவு செய்யப்பட்டமை குழப்பகரமான செயற்பாடு அல்ல, இது குழப்பத்தை தவிர்த்து முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடு. ஒரு சில கோமாளி ஊடகங்கள் ஒரு சில கோமாளிகளை வைத்துக் கொண்டு தமிழரசு கட்சிக்குள் குழப்பம் இருப்பது போல சமூக வலைதளங்களில் காட்டுவதால் தான் கட்சியில் குழப்பம் இருப்பது போல மக்களுக்கு வெளியில் தருகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தவுள்ள தூய்மையான இலங்கை வேலைத்திட்டம் எதிர்வரும் 1ஆம் திகதி ஆரம்பிக்கப்படவுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வேலைத்திட்டம் ஜனாதிபதி Anura Kumara தலைமையில் நடைபெறவுள்ளது. இந்த ஜனாதிபதி செயலணியின் பொறுப்புகள் தூய்மையான இலங்கை திட்டத்தை திட்டமிடல், வழிகாட்டுதல், நடைமுறைப்படுத்தல், முன்னேற்றத்தை மீளாய்வு செய்தல் மற்றும் குறிப்பிட்ட கால எல்லைக்குள் நிறைவு செய்தல் என்பனவாகும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறைச்சாலைகளில் இடம்பெறும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலக செயற்பாடுகளை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி Anura Kumara அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். போதைப்பொருள் மற்றும் பாதாள உலகத்துடன் தொடர்புடைய நபர்களின் வழக்கு நடவடிக்கைகளை துரிதமாக நிறைவு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அறிவித்த ஜனாதிபதி அதற்காக இணையவழி முறையை பின்பற்றுவதற்கான சாத்தியக்கூறுகளையும் சுட்டிக்காட்டினார். ஆன்லைன் முறையினூடாக வழக்கு நடவடிக்கைகளை மேற்கொள்வதில் ஏற்படும் சிரமங்களை கண்டறிந்து அது தொடர்பான உட்கட்டமைப்பை மேம்படுத்துமாறும் ஜனாதிபதி அறிவித்தார். இலங்கையில் உள்நாட்டு யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் வாழும் உறவுகள் இன்று திங்கட்கிழமை நமது காணாமலாக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி வேண்டி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். நீதி வேண்டி வடக்கு மாகாணத்தின் மாவட்டங்கள் தோறும் மாதாந்தம் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தில் ஒரு அங்கமாகவே குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. 12,000 மெட்ரிக் டன் அரிசி Colombo துறைமுகத்தில் இறக்கப்பட உள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. சந்தையில் நிலவும் அரிசி தட்டுப்பாடு காரணமாக அரிசியை இறக்குமதி செய்ய அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்திற்கமைய தனியார் துறையினரால் 70,000 மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. அதில் 32,000 மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் 43,000 மெட்ரிக் டன் நாட்டு அரிசியும் அடங்குவதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. விகாரையில் நிர்மாண பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள இராணுவத்தினரால் கட்டுமான பணிகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். விகாரைகளில் கட்டுமான பணிகளில் ஈடுபட்டுள்ள இராணுவத்தினரை ஏன் நீக்க வேண்டும்? எவரை திருப்திப்படுத்துவதற்காக அரசாங்கம் இவ்வாறு செயற்படுகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் கேள்வி எழுப்பியுள்ளார்.